பேசு.
ஆன்மீக பரிகாரம் நேயர்களுக்கு வணக்கம். இந்த சேனல் வந்து என்னோட சேனல். எவ்வளோ மக்கள் என்னை வந்து டெய்லி பார்க்குறீங்க.
எல்லாரும் உங்களால முடிஞ்சது, எதுவுமே இவ்வளோ அவ்வளோ கிடையாது. உங்களால் முடிஞ்சது, உங்க குடும்பம் சுபிட்சமா இருக்கணும்னா எங்க ஆத்தாளுக்கு உங்களால் முடிஞ்ச கைங்கரியம் பண்ணீங்கன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கா.
நீங்கள் 10 ரூபா கூட கொடுங்க, ஆனால் உங்களோட பங்குன்னு இருக்கு.
அதே மாதிரி
தேவி கருமாரியம்மன் வந்து வேண்டுபவர்க்கு வேண்டுவரம் வேண்டும் பொழுதே தரக்கூடியவள். அதனால உங்களுக்கு யாருக்கு என்ன பிரார்த்தனைனாலும்
இப்படி வாங்க, இப்படி வாங்க, போடுறவங்க போட்டு.
இங்க வந்தாதான் இடம் கிடைக்கும். பசங்க இப்படி வாங்க சார், இப்படி வாங்க. ஃப்ரண்ட்ல வாங்க. நீங்க போட்டீங்களா? அப்ப நீங்க வாங்க, இப்படி வாங்க. என்ன ஒரு செல்ஃபி எடுங்க மேம் கூட.
பேசு.
ஆன்மீக பரிகாரம் நேயர்களுக்கு வணக்கம். இந்த சேனல் வந்து என்னோட சேனல். எவ்வளோ மக்கள் என்னை வந்து டெய்லி பார்க்குறீங்க. நல்லிமா வந்து இன்னைக்கு கருமாரியம்மன் ஆலயத்தில் வந்து ஆத்தா உத்தரவுப்படி என்கிட்ட கேட்டு இன்னைக்கு வந்து மடிப்பிச்சை எடுக்கிறாங்க. எனக்கு உடம்பு சிலுக்குது. இந்த வீடியோ பார்க்குற எல்லாரும் நம்ம ஆன்மீக பரிகாரத்தில் வந்து கண்டிப்பாக நல்லிமா கேட்குற அந்த மடிப்பிச்சைக்கு நீங்களும் ஆதரவு கொடுக்கணும். அண்ட் என்னுடைய வியூவர்ஸ் அண்ட் என் வெல்விஷர்ஸ், என்னோட ஃபாலோவர்ஸ் எல்லாருக்கும் என்னோட ரெக்வெஸ்ட் இது. அம்மாட்ட எப்படி நீங்கள் மடிப்பிச்சையை சேர்க்கணுங்கிறத நான் வீடியோவில் சொல்கிறேன். அதனால் இந்த கோவில் திருப்பணி சீக்கிரம் நடக்கணும். அம்பாளோட ஆசீர்வாதம் உங்களோட இல்லங்களில் சீக்கிரம் எல்லாருக்கும் கிடைக்கணும். ஆமாம், நீங்களும் ரெக்வெஸ்ட் அப்படி
அதே மாதிரி ஆமா, நிச்சயமா மறக்காம எல்லாரும் உங்களால முடிஞ்சது, எதுவுமே இவ்வளோ அவ்வளோ கிடையாது. உங்களால் முடிஞ்சது, உங்க குடும்பம் சுபிட்சமா இருக்கணும்னா எங்க ஆத்தாளுக்கு உங்களால் முடிஞ்ச கைங்கரியம் பண்ணீங்கன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கா.
நீங்கள் 10 ரூபா கூட கொடுங்க, ஆனால் உங்களோட பங்குன்னு இருக்கணும்.
அதே மாதிரி அறங்காவலர் அம்மா பேசுவாங்க. ஏன்னா
அனைவருக்கும் மாலை வணக்கம். இன்னைக்கு ஆடி முதல் வெள்ளிக்கிழமை. இன்னைக்கு எல்லா திருக்கோயில் அம்மன் வீட்டில் இருக்க அனைத்து திருக்கோயில்கள்லையும் இன்னைக்கு ரொம்ப முக்கியமான நாள் இது. இந்த ஆடி வெள்ளிக்கிழமை ஒரு ஒரு வாரமும் ஆடியில் 5 வெள்ளிக்கிழமைகள் வருது. இதில் ஒரு ஒரு வெள்ளிக்கிழமையும் நம்ம அம்மனை வழிபடும் போது நம்மளுடைய பிரார்த்தனைகளை அத்தனையும் அம்பாள் வந்து உடனே அந்த ஒரு ஒரு வினாடியில நமக்கு செஞ்சு கொடுக்கக்கூடியவ. அதுவும் இங்கே அருள்மிகு தேவி கருமாரியம்மன் திருவேற்காடுல இருக்கக்கூடியவ எங்கள் தேவி கருமாரியம்மன் வந்து வேண்டுபவர்க்கு வேண்டுவரம் வேண்டும் பொழுதே தரக்கூடியவள். அதனால உங்களுக்கு யாருக்கு என்ன பிரார்த்தனைனாலும் நீங்கள் அந்த பிரார்த்தனையை அம்பாள்கிட்ட வைங்க. அம்பாள் கண்டிப்பாக உங்களுக்கு எல்லா அனுகிரகத்தையும் தருவா. அது மட்டும் இல்லை, இப்போ அம்மா வந்து சொன்னாங்க, இது மாதிரி இங்கே கோயில் திருப்பணி நடக்குது, அதுக்காக எனக்கு அம்பாள் கனவுல வந்து என்னை இந்த மாதிரி பண்ணுன்னு சொன்னாங்கன்னு சொன்னாங்க. இங்கே மாத்திரம் இல்லை, எங்கே திருப்பணி நடந்தாலும் உங்களால் முடிஞ்ச ஒரு செங்கக்கல்லோ இல்லை ஒரு மண்ணோ உங்களால் முடிஞ்சது ஒரு உடல் உழைப்பு கூட நீங்கள் கொடுக்கலாம். எல்லா திருப்பணியிலையும் நம்ம எல்லாருமே பங்கெடுத்துக்கணும். அது நமக்கு மாத்திரம் இல்லை, நம்மளோட சந்ததியரும் நல்லா இருப்பாங்க. இன்னைக்கு இந்த நம்ம தேவி கருமாரியம்மன் திருக்கோயிலில் திருப்பணியானது மிகவும் சிறப்பாக நடைபெற்று வந்துட்டு இருக்கு.
இப்போ ஃபஸ்ட்டு வந்து ஒரே கிழக்கு கோபுரம் மாத்திரம்தான் இருந்தது. இப்போ மேற்கு, தெற்கு, வடக்கு அப்படின்னு சொல்லிட்டு ராஜகோபுரங்கள் பண்ணிட்டு இருக்கோம். அது இல்லாமல் மற்ற சன்னிதானங்கள் மூலஸ்தானம் முழுவதும் கருங்கல்லால் நாங்கள் திருப்பணி பண்ணிட்டு இருக்கோம். அது மாத்திரம் இல்லாமல் மற்ற சன்னிதானங்களையும் முழுவதும் கருங்கல் திருப்பணியாக நாங்கள் இதை பண்ணிட்டு இருக்கோம். இந்த வாய்ப்பை எங்களுக்கு வந்து கொடுத்துருக்கிற நம்மளோட தமிழக முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கும் எங்களுடைய துறை அமைச்சர் அண்ணன் அவர்களுக்கும் நாங்கள் இதன் மூலயமா நாங்கள் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். ஏன்னா அவங்க வந்து எல்லா தமிழகத்தில் உள்ள அத்தனை திருக்கோயில்களையும் அத்தனை திருக்கோயில் பணிகளையும் அவங்க ரொம்ப தீவிரமாக நல்ல விதமாக எடுத்து பண்ணிட்டு வராங்க. இந்த திருப்பணிகள் ஒன்றொன்றும் ஒரு ஒரு இடத்துல நடக்கும்போதும் நீங்கள் திருக்கோயிலுக்கு போகும்போதும் அங்கே அந்த திருப்பணி நடக்கும்போது சில அசௌகரியங்கள், அதாவது உங்களுக்கு போக்குவரத்தோ உள்ளே வர்றதுக்கோ போகிறதுக்கோ சில இடர்பாடுகள் இருந்தாலும் அதை பக்தர்கள் அனைவரும் பொறுத்திருந்து இந்த திருப்பணியை நல்ல விதமாக முடிச்சுட்டு அம்பாளுக்கு சீக்கிரம் அதே மூலஸ்தானத்தில் கொண்டு போய் அம்பாளை வந்து நம்ம எல்லாரும் சேர்ந்து அம்பாளை நம்ம மூலஸ்தானத்தில் கொண்டு போய் உட்கார வைக்கணும். அதுக்கு எல்லாருமே உதவி செய்யுங்க. பொருள் உதவி தான் செய்யணும்னு கிடையாது. நீங்கள் இல்லத்தில் இருந்து அந்த கருமாரி அம்மனுக்கு சீக்கிரம் திருப்பணி நடக்கணும்னு நீங்கள் வேண்டுனா கூட உங்களோட பிரார்த்தனை கூட எங்களுக்கு அது உதவியாக இருக்கும். அதனால எல்லாரும் இந்த ஆடி வெள்ளிக்கிழமை நாளில் தேவி கருமாரியம்மன் திருக்கோயிலுக்கு வந்தவங்களும் வராதவங்களும் தேவி கருமாரியம்மன் அப்படின்னு ஒரு முறை அவ பேரை சொல்லிட்டா கூட போதும், உங்களோட வினைகள் அனைத்தும் தீந்துரும். அவ உங்க கூடவே இருப்பா. இந்த Thiruverkadu Karumariammanukku நிறைய எண்ணற்ற நல்லது அவ செஞ்சிருக்கா. எத்தனையோ பக்தர்கள் குழந்தை இல்லையா எங்க கோயில்ல வந்து தொட்டில் கட்டுங்க குழந்தை பிறக்கும். திருமணம் ஆகலையா எங்க கோயில்ல வந்து ஒரு மாங்கல்யம் செலுத்துங்க திருமணம் நடக்கும். உங்களுக்கு தொழில்ல ஏதாவது பிரச்சனையா எங்க கருமாரி கிட்ட அர்த்தஜாம பூஜையில வந்து உட்காந்து பாருங்க. அவ நீங்க என்ன கேக்குறீங்களோ எங்க கருமாரி அதை செஞ்சு கொடுப்பா. அதுக்கு வந்து நாங்க வெளியே இருக்கவங்க யாரையுமே நாங்க வந்து இவங்க அவங்கன்னு சொல்ல, எங்களோட ஒரு ஒருத்தர் வாழ்க்கையிலையும் நடந்த விஷயங்களே இங்க பெரிய மிராக்கலான விஷயங்கள் தான். இன்னைக்கு இந்த இடத்துல நாங்க நிக்கிறோம் அப்படின்னா அது எங்களுக்கு கருமாரி அம்மன் போட்ட பிச்சைன்னு தான் நாங்க நினைக்கிறோம். நாங்களும் எங்க சந்ததியரும் நாங்க இந்த கருமாரி அம்மனுக்கு வந்து நாங்க எங்க காலம் உள்ள மட்டும் எங்க காலத்துக்கு அப்புறமும் எங்களோட குழந்தைகளும் இந்த அம்மனோட பேரையும் புகழையும் பரப்பணும்னு வேண்டிக்கிறோம். இதுல ஏதாவது குறைகள் இருந்தா மன்னித்தருளுமாறு பக்தர்களை வேண்டி கேட்டுக்கொள்கிறோம்.
நன்றி.
மகாசக்தி மாசாணியம்மன் கோயில் தலைமை கர்த்தா செந்தில் மாசாணி பேசுகிறேன். அதாவது எல்லாருமே எல்லாத்தையும் பார்க்க முடியாதுன்ற ஒரு குறையே இல்லாமல் எங்கள் கோவில ஆடி வெள்ளிக்கு அவ்வளோ கூட்டம் இருக்கிறப்ப நேற்று அம்மா வந்து கூப்பிட்ட ஒரு சொல்லுக்கு போயிட்டு வா மகனேன்ற மாதிரி அந்த கருமாரியம்மன் அருள் கொடுத்ததே இங்கே வந்திருக்கேன். அதாவது 128 தடவை தீச்சட்டி எடுத்த கையில் நேற்று கருமாரியம்மனை வேண்டுனோடனே வெங்கல தீச்சட்டி கொண்டு வந்தாங்க. அந்த தீச்சட்டியை வாங்கி வச்சுட்டு முத காணிக்கையாக அம்மாவுக்கு இன்னைக்கு காலையிலே போட்டாச்சு. அதே மாதிரி இவங்களை பற்றி தெரிஞ்சவங்களுக்கும் தெரியாதவங்களுக்கும் சொல்கிறேன், காலையில் ஒரு தெய்வீக கோலத்தை வந்து அப்படி கண்டு தரிசனம் பண்ணோம், அது பெரிய சிறப்பு. அதே மாதிரி ஒரு நல்ல விஷயத்த சொல்கிறேன், எல்லாருமே இந்த சுண்டு விரலை சின்னது நினைப்பாங்க.
மற்ற விரலை பெரியது நினைப்பாங்க, ஆனால் வணக்கம் சொல்கிறது சுண்டு விரல் தான் சொல்லும். அதே மாதிரி எல்லாருமே சுண்டு விரலாக இருந்தாலும் ஆத்தா கையில் இருக்கிற விரல் நினைங்க. எல்லாத்துக்கும் எல்லா சௌரியத்தையும் அந்த கருமாரி கொடுப்பா. இதோட பல தடவை அந்த கோயிலுக்கு வந்திருக்கேன். இந்த தடவை அம்மாவோட சேர்ந்து இதை சொல்கிறதுல ரொம்ப சந்தோஷப்படுறேன். நன்றி, வணக்கம்.
Thiruverkadu Sri Devi Karumariamman கோயிலுக்காக அவங்க திருப்பணிக்காக மடிப்பிச்சை ஏந்திரங்க. இது அம்பாலே எனக்கு கனவுல வந்து சொன்னதுனால இங்கே அம்மன் கோயில் வாசல்லே வந்து மடிப்பிச்சை ஏந்திக்கிட்டு இருக்கேன். இதில் கிடைக்கிற காசு எல்லாமே அம்பாளுக்கு அப்படியே கொடுத்துட்டு போனோம். உங்களால் உங்கள் குடும்பத்தில் யார் யாருக்கு என்னென்ன முடியுமோ அதெல்லாம் கொண்டு வந்து அம்பாளுக்கு சேருங்க. நிச்சயமாக இது நம்ம குடும்பம் வழி வழியாக அப்படியே சகல செல்வங்களும் பெற்று ரொம்ப நல்லா இருப்பாங்க.
இப்படி வாங்க,
உங்களால் வந்து பைசா முடியலையா, இங்கே வந்து கொஞ்சம் ஊழியம் பண்ணலாம். கடவுளுக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் கூட நீங்கள் பண்ணலாம். என்னால் முடிஞ்ச ஒரு சிறு உதவி அது.
அம்மா அம்மா இருங்க இருங்க, அவன் போடுறேன்.
யாரு
நாங்க கேட் போடுறதுக்கு உள்ள வரக்கூடாது. நேத்து உங்களை நினைச்சேன், நினைச்சதுதான் ஃபர்ஸ்ட் டைம் வர்றேன்.
அப்படிங்களா? அப்பா தாயே அம்மா, முதல் முறையா வரை.
50 வயசு ஆகுது.
இந்தாங்க, இப்படியே போடுங்கம்மா.
நாடகம்லாம் சூப்பரா நடிச்சு.
இப்படி வாங்க, இப்படி வாங்க. போட்டவங்க கிளம்புங்க, போடுறவங்க போட்டு போங்க.
இங்க வந்தாதான் இடம் கிடைக்கும். பசங்க இருக்கு. இப்படி வாங்க, சரி வாங்க. ஃப்ரண்ட்ல வாங்க. நீங்க போட்டீங்களா? அப்ப நீங்க வாங்க, இப்படி வாங்க.
ம்
என்ன ஒரு செல்ஃபி எடுங்க. நீங்க உங்களை நான் பார்த்தேன்னா தெய்வமே வந்து பார்த்த மாதிரி நான் நினைச்சுக்கிட்டேன்.
அம்மா அம்மா நல்லா நல்லா இருக்கணும் ஆத்தா, நல்லா இருக்கணும், நல்லா இருக்கணும் என் செல்வமே, நல்லா இருக்கணும்டி என் தங்கம். ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்,
நீங்க வரீங்கன்னு இன்னைக்கு சத்தியமா எனக்கு தெரியாதானா?
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். ஆமா ஆமா, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். ஆ அப்படிங்களா?
நீங்க வரீங்கன்னு சத்தியமா எனக்கு தெரியாது. நான் இன்னைக்கு உங்களை பார்த்தா அம்மனே பார்த்த மாதிரி நினைச்சுக்கிட்டேன்.
நல்லா இருப்பேடா, ஒன்றும் இல்லை, எல்லாம் சரியாயிரும். சரியா?
ரவுண்ட் ஃபார்ம் பண்ணியே கூட்டிட்டு.
மறக்காம இந்த கோயிலுக்கு வாங்க. நன்றி.